பெங்களூரு ராமசந்திரபுரத்தில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் கலைஞர் மு. கருணாநிதியின் 102வது பிறந்த நாளையொட்டி கர்நாடக திமுக சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் மாநில திமுக அமைப்பாளர் நா. ராமசாமி பேசியது, கலைஞரின் சாதனை என்பது தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி, தமிழர்களிடத்தில் ஒரு எழுச்சி ஏற்படுத்தியதாகும். தமிழ்நாட்டை உலக அளவில் கொண்டு சென்ற பெருமை கலைஞர் மு. கருணாநிதியை சாரும். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று மு. க. ஸ்டாலின் மீண்டும் முதல்வர் ஆவார். திமுக 7வது முறையாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்றார். நிகழ்வில் மாநில திமுக முன்னாள் பொறுப்புக்குழு உறுப்பினர் வி.எஸ். மணி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கே.எஸ். சுந்தரேசன், கர்நாடக இலக்கிய அணித் தலைவர் முருக தருமலிங்கம், மகளிர் அணி அமைப்பாளர் சற்குணம், துணை அமைப்பாளர் மங்கம்மா, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ராஜசேகர், முருகானந்தம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ಇಂದು ಡಾಕ್ಟರ್ ಕಲೈಞರ್ ಅವರ 102ನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬ ಸಮಾರಂಭ ನಡೀತಾ ಇದೆ ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯ DMK Srirampura party ಆಫೀಸಲ್ಲಿ. ಅವರು ಮಾಡಿದ ಕೆಲಸಗಳ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕಾದ್ರೆ ಇವತ್ತಿನ ದಿನ ಸಾಲುವುದಿಲ್ಲ. ತುಂಬಾ ಹೆಮ್ಮೆಯಿಂದ ನಮ್ಮ ಕಲೈಞರ್ ಅವರ, ಡಾಕ್ಟರ್ ಕಲೈಞರ್ ಅವರ 102ನೇ ಹುಟ್ಟಿದ ಹಬ್ಬವನ್ನು ತುಂಬಾ ದೊಡ್ಡ ರೀತಿಯಲ್ಲಿ ಸಮಾರಂಭ ಮಾಡಿದ್ದೇವೆ. ಧನ್ಯವಾದಗಳು.
கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே நமது ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தானே தலைவருடைய புகழை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாள் முழுக்க நாம் உரையாற்றிக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட உழைப்பு, கலைஞர் அவருடைய உழைப்பை சாதாரணமாக பிறரும் எண்ணி விடக்கூடாது. அவருடைய உழைப்பு அப்பேற்பட்ட உழைப்பு. 14 வயதிலே கழக கொடியை பிடித்து 95 வயது வரை தன்னுடைய போராளியாக இருந்து இந்த கழகத்தை வளர்த்த போராளிகளில் ஒருவர் கலைஞர் என்பதை நாம் இங்கே நினைவு கூர்ந்து, கர்நாடக மாநிலத்திலே பல முறை கழகத்துக்காக பணியாற்றி பல முறை வந்து இங்கே தங்கி கதை எழுதி சிறப்புக்கு உரியவரான கலைஞர் அவர்கள்.
அறிஞர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்தநாள் விழாவை கர்நாடக மாநில திராவிட முன்னேற்ற கழக சார்பில் மாநில கழகத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அனைவருக்கும் இனிப்போடு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கோம். கலைஞர் ஒரு சாதனை என்பது தமிழகத்தை ஒரு எழுச்சி, தமிழர்களை எழுச்சி நாயகனார் செய்வார். தமிழகத்தை உலகளவிலே உலகிலே கொண்டு சென்ற பெருமை கலைஞருக்கு உண்டு. தமிழ் தமிழ்நாடு என்பதிலே முக்கிய வகித்து தமிழ்நாடுக்கு ஒரு மாநில சுயாட்சி பெற்றுத்தர வேண்டும் என்று மத்திய அரசை எதிர்த்து போராடி குரல் கொடுத்த முதல் முதல் தலைவர் அவர்தான். அந்த முதல் மட்டுமல்ல, மாநில சர்க்காருடைய உரிமை காக்கும் வகையில் உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு சாதனை மாநில கழகத்திலே முதல் மந்திரிகள் தேசிய கொடி ஏற்றுவதற்கான உரிமை பெற்று தந்தவர் கலைஞர் அவர்கள். கலைஞருடைய எழுத்து, பேச்சு, அந்த ஆற்றல் தமிழர்களை எழுச்சியாளர்களாக்கியது.
எழுச்சி உரையாக்கி கேட்டு மக்கள் எழுச்சி பெற்றார்கள். தமிழகம் இன்று வீழ்த்திருப்பதற்கு முக்கியமான காரணம் அவருடைய எழுத்தும் அவருடைய பேச்சும் தான் காரணம். அதன் வழியாகத்தான் இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருக்கின்ற தளபதி MK Stalin அவர்கள் கலைஞரை வெளித்தொட்டு அண்ணாவை தொடர்ந்து இன்றைய தினம் சாதிக்க முடியாத சாதனை திராவிட மாநில அரசு நடத்திக் கொண்டு உலகமே பாராட்டுற அளவுக்கு இந்த உன்னத நிலையை அடைந்திருக்கிறார்கள். அவர் யாரும் தொட்டு பார்க்க முடியாத, நெருங்க முடியாத மாபெரும் சக்தியாக என்று திகழ்கிறார் தென்னகத்தில் என்று சொன்னால் அது தளபதி அவர்கள் தான். ஒரு காலத்திலே டெல்லி என்ன சொல்லுகிறதோ அதுதான் மாநிலங்கள் கேட்டு இருந்தன. ஆனால் இன்றைய தினம் தமிழகம் என்ன சொல்லுகிறது, அதில் குறிப்பாக தளபதி என்ன பேசுகிறார், என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை உற்று கவனிக்கிறது மாநில தலைமை மத்திய அரசும் கவனிக்கிறது, உலகமே பாராட்டுகிறது. அவர் கொண்டு வந்த மக்களுக்கு, குழந்தைகளுக்கு பகல் உணவு திட்டத்தை, காலை உணவு திட்டத்தை இந்த அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளே பரவுகிறார் என்று சொன்னால் அவர் பெருமை புகழும் ஓங்கி இருக்கிறது. அவர் நடைபெறுகின்ற 2026 ஆண்டிலே முழு வெற்றி பெறுவார். மீண்டும் 7வது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல்வராக பதவியேற்பார். அதற்கு முன்னோட்டமாக கர்நாடக மாநிலத்திலும் திராவிட முன்னேற்ற உழைத்துக் கொண்டோம். அது வழிகாட்டியாக கலைஞருக்கு இந்த 102வது பிறந்தநாளை கொண்டாடி மகிழ்ச்சியோடு கொண்டாடியிருக்கோம். அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கப்படுகிறது.